ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ thulam க்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களை மனசார கூட தீங்கு யாருக்குமே நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ உங்களது வாழ்க்கையை பற்றி நீங்கள் புலம்பாமல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது பதினோராம் இடத்துல இன்றைய தினம் சூரியனுடன் குரு பகவான் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. பதினோராம் இடத்துல சூரியன் பதினொன்று கூடிய குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது. அதிகமான நல்ல லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய யோகத்தை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்குது. லாபம்னா பணம் மட்டும் கிடையாது நண்பர்களே, உங்களது காரிய வெற்றிகளும் அதில் அடங்கும். இப்பொழுது நல்ல நேரம் இருக்கு நண்பர்களே. எனவே சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மகிழ்ச்சிகளை மற்றவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்குங்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளையும் தயங்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இன்னைக்கு அமையுது. ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. திருமணம் குறித்த அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளையும் இப்பொழுது நீங்கள் நடத்தலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுவதும் அல்ல, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல சம்பவங்கள் ஒன்று நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே சகோதர சகோதரிகளால் நன்மை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் இன்றைய தினம் பல்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அழகான உங்களுடைய இயல்புகள் காரணமாகவும் உங்களுடைய பர்சனாலிட்டி காரணமாகவும் புதிய நண்பர்கள் இன்றைய தினம் நிறைய பேர் நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாள் சொல்லலாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். எனவே அலுவலக பணிகளில் பதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே கெத்தாக இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்க நடந்துக்குவீங்க. தொழிலிலும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகியுள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையின் தலையீடுகள் காரணமாக உங்களுடைய நாள் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட்டு வியாபாரம் இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. அதுக்காக நீங்கள் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு இன்றைய தினம் கண்டிப்பாக ஆயத்தமாகலாம். உங்களுக்கு நல்ல நாள் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும் நண்பர்களே. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் தராவிட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் தகுந்த பார்ட்னர்களை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு உங்களது விருப்பத்தின்படி பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுடைய விருப்பப்படி எல்லாமே நடக்கிறதுனால சிரிப்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது மனம் கவர்ந்த காதலர் சில விஷயங்கள்ல சில தேவையில்லாத விஷயங்கள்ல பேசுறது அல்லது தலையிடுறதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் காதல் வாழ்க்கையில அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாகனங்களை மாற்றலாமா அந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. கவனமா இன்னைக்கு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளா அமையும். விழிப்புணர்வோட இருங்க. உங்க பேச்சுக்கள்ல உங்க அனுபவங்கள் கண்டிப்பாக தெரியும். நண்பர்கள் மூலமாக பண வரவுகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மனசுல புதிய லட்சியங்களோடு செயல்படுவீங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேற்றுறதுல கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனா உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரிகளுக்கு புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. உங்களுக்கு மனசிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கு. ஆன்மீக பணிகள் இன்னைக்கு ஆர்வம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் எழுதி வைத்துக் கொண்டு நிறைய காரியங்கள் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். தேவையான உதவிகள் கிடைக்கும். நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் எயிட் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான உறவினர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வேற லெவலில் இன்னைக்கு ஒத்துழைப்பு உறவினர்கள் தருவாங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேற்றுறதுல கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. எனவே அலைச்சல் ஏற்படக்கூடிய ஆனாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், ஆதரவு பெருகும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய அறிமுகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. புது விதமான லட்சியங்களை இன்னைக்கு உருவாக்குவீங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் புதிதாக நிறைய பேர் அறிமுகமாகறதுனால கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாள் அமையும். நட்பு வட்டாரம் பெருகும் நாள் இன்றைய தினம். அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய தினங்க. மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க கவனமா செயல்பட வேண்டியது அவசியம். ஆன்மீகத்தில் இன்னைக்கு அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகி இருக்கு. இப்பொழுது நண்பர்கள் மூலமாக பணம் வரவுகள், பணம் புதுசாக சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்க பேச்சுக்கள்ல நீங்க திறமையாக பேசுறதுனால உங்க அனுபவங்களை மற்றவங்களை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. எனவே கவனமாக செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.